வெனஸ்டே மார்னிங், மார்கழி மூணாவது நாள். காலையிலேருந்து எனக்கான வேலைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபைவ் டுவெண்ட்டிக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டேன். சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு முக்கால்வாசி வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வெளியே போய் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணேன். நிறைய பேர் ஏன் வந்து பிள்ளையார் வச்சு பூசணி பூ வைக்கல அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. அது எதுக்காக வைக்கிறாங்க அப்படிங்கிறது ரீசன் பார்த்துடலாமா? அதாவது ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா மேரேஜ்க்கான புரோக்கர்ஸே கிடையாது இல்லையா? அப்போ இந்த மார்கழி மாதம் வெளியே கோலம் போட்டு சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சு அது மேலே வந்து இந்த பூசணி பூ வச்சாங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஆணோ பெண்ணோ வந்து கல்யாண வயசுல இருக்கிறாங்க, இனி மார்கழி முடிஞ்சு தையில கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறக்காங்க. வீதிகளில் யாராச்சும் நடக்கிறாங்க போகிறாங்க வர்றாங்க அப்படிங்கிறப்ப அந்த பூசணி பூ பார்த்தாங்கன்னா ஓகே இந்த வீட்டில் வந்து பொண்ணு தயாராக இருக்கும் போல, மாப்பிள்ளை தயாராக இருக்கும் போல, யாராச்சும் நம்ம இன்ஃபர்மேஷன் சொல்லலாம் அப்படின்னு இப்போ ரிலேஷனுக்கோ ஒரு பக்கத்து ஊர்க்காரங்களுக்கோ அப்படியெல்லாம் சொல்லி அந்த வந்து கல்யாணம் நடக்கும் அந்த காலங்களில். அதுக்காக தான் வந்து இந்த பூசணி பூ வச்சாங்க. எல்லார் வீடுகள்லையும் வைக்க மாட்டாங்க. வெளியே எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளேயும் எல்லா வேலையும் முடிச்சு தம்பி உங்களுக்கு டிஃபன் பேக் பண்ணிட்டு தம்பி உங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு ஸ்கூல் கொண்டு ட்ராப் பண்ணிட்டு வந்தேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பா பாசிப்பயிறு கடையில் கோவக்காய் வறுவல் தான் வந்து வச்சிருந்தேன். நாளைக்கு மார்கழி பற்றி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட வரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. பாய்.